களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குட்பட்ட குருக்கள் மடம் எனும் இடத்தில் இடம்பெற்ற வலிந்து காணாமலாக்கப்பட்டமை மற்றும் மனித புதை புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றத்தில் கௌரவ நீதிவான் அவர்கள் முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த வழக்கில் கௌரவ களுவாஞ்சிக்குடி நீதிமன்ற நீதிவான் நீதிமன்ற நீதிவான் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கட்டளையை ஆக்கியிருந்தார். அதாவது அவர்கள் தங்கள் தங் அவரது அவர்கள் தங்களது கட்டளையில் காணாமலாக்கப்பட்டவர்கள் மற்றும் மனித புதைகுழி தொடர்பாக உள்ள உறவினர்கள் அவர்களுக்கு அந்த விடயங்கள் சம்பந்தமான உண்மைகளை தெரிய வேண்டும் என்ற உரித்து அதனூடாக அவர்கள் தங்களுக்குரிய பரிகாரங்களை தேடிக்கொள்வதற்கான உரித்து ஆகியவற்றை விரிவாக விளக்கி ஒரு மிகச்சிறந்த ஒரு கட்டளையை இன்று ஆக்கியிருந்தார்கள். இன்று இந்த வழக்கில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணிகளாகிய நாங்களும் அதே நேரம் காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகத்தின் ஆணையாளர்களும் சட்டத்தரணிகளும் மன்றில் தோன்றியிருந்த வேளையில் கௌரவ நீதிமான் அவர்கள் தங்களது கட்டளையை சட்டமா அதிபரின் பிரதிநிதி இல்லாத நிலைமையிலேயே ஆக்கியிருந்தார்கள். சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு உரிய அறிவித்தல் அனுப்பப்பட்டிருந்தும் அங்கிருந்து எந்த ஒரு பிரதிநிதியும் வராத நிலையில் கௌரவ நீதவான் அவர்கள் தங்களது கட்டளையை நீண்ட மிகவும் ஸ்திரமான நேர்த்தியாக அந்த கட்டளையை மிகவும் ஆழமான கட்டளையை இன்று நீதிமன்றத்தில் வழங்கியிருந்தார். அவ்வாறு அந்த கட்டளையை வழங்கியதன் உடனே அடு உடனடுத்து இந்த இந்த வழக்கின் ஒரு மிக முக்கியமான இன்னொரு கட்டமாக குறித்த புதைகுழியை அடையாளம் காண்பதற்காக இன்றைய இதே தினம் நீதிமன்றத்திலிருந்து தன்னுடைய அந்த உரிய இடங்களுக்கு சென்று அதனை பார்வையிட்டு நிச்சயப்படுத்திக் கொள்வதற்கான முடிவையும் எடுத்து தற்போது அதற்கான பயணத்தில் உள்ளார்கள் என்பதையும் கௌரவ கௌரவமாக மிகவும் மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு நான் எங்களது சட்டத்தரணிகள் சார்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அதாவது மனித புதைகுழி கூறியிருக்கிறார்கள்
இது மிக தெளிவாக அவ்வாறான ஒரு புதைக்குழி தோண்டப்பட வேண்டும். அது சர்வதேச நியமத்தின் பிரகாரம், அதாவது மினசோட்டா பிரகடனத்தின் படி முறைப்படி மிகவும் கிரமமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கட்டளையும் அவர்கள் தங்களது கட்டளையில் ஆக்கியிருந்தார்கள்.
இல்லை, நேரடியாக கேட்கிறோம், தோண்டுவதற்கான அனுமதி நீதிபதி அவர்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆம், அதாவது அந்த மனித புதைகளை தோண்டுவதற்கான ஆரம்ப கட்டளைகளை, ஆரம்ப நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த கட்டளைகள் அந்த புதைகுழி தோண்டப்பட வேண்டும் என்பதையும் தங்களது தீர்ப்பில் வலியுறுத்தியுள்ளார்.
எப்போது அந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன?
அதை நாங்கள் உங்களுக்கு தெளிவாக தற்போது கூற முடியாது. தற்போது நீதவான் அவர்கள் மிகவும் அவசரமாக நீதி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதில் மிக கவனமாக உள்ளபடியால் இன்றைய தினமே அந்த இடத்தை சென்று பார்வையிடுவதற்காக தங்களது விஜயத்தை மேற்கொண்டார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
Mass killing matter has been taken up today in the Magistrate Court of Kaluwanchikudy. The matter was taken up for inquiry. Today, the Attorney General Department's uh, Attorney General Department was noticed to appear in the court, but uh, unfortunately, nobody represented the Attorney General Department today in the court. Office of the Missing Person were represented by their lawyers, and also one of the commissioners of the Office of the Missing Person were there. We, I myself, with the members of the Voices Movement, have appeared on behalf of the aggrieved party and the victims. Today, Honorable Magistrate has given a landmark judgment uh, on this matter, because we made application previously to let us to reopen the case and start off the excavation of this uh, mass grave. Based on that, the order was reserved for today, and the Honorable Magistrate, Honorable Magistrate has given us a delivered as an order in a very lengthy, comprehensive, detailed order. He stressed the importance of the victims to know their loved ones and what happened to their lost ones. And he also reiterated the responsibility of the judiciary to maintain and protect the people's right. And he also, in his order, he mentioned the international standards, uh, human rights standards in knowing the lost, the victims' uh, right to know the lost person. And after that, the learned magistrate had given a very good order where he has mentioned that the mass grave in Kurukkal Madam to be exhumed with international standards. He very clearly said in his order. And he suggested that the Minnesota Protocol to be followed. That is one of the important protocols in exhuming the dead bodies. So that should be followed. And he, with the international standard as well as the Sri Lankan standards. And based on this order, there's a first step The site visit will be conducted by the Honorable Magistrate today, and in few, few minutes we will be visiting the site in order to, uh, visit, uh, the site. So we believe that the very, I mean, thirty-five years long grievances of the victims will be responded and will be heard, and the justice will prevail at the end. Thank you, sir.
எனது சகோதரமான அது தமிழ் கட்சியா இருக்கட்டும், தமிழ் கட்சியா இருக்கட்டும், இதுல இருக்கிற சைக்கிள் கட்சியா இருக்கட்டும், அதுல இருக்கிற ஒரு எங்களுடைய சங்க கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சியையும் ஒரு சிங்களவன் வந்து எங்களுடைய மானத்தை பறிப்பதற்கு நான் விட்டுட்டு போவதற்கு தயாரா இல்லை. ஏனென்றால் நான் தமிழன். நாங்கள் இனவாதம் கதைப்பதில்லை என்று சொல்லுகின்ற என்பிபி செய்கிறது ஒரு பச்சை இனவாதம். அதுக்கு நல்ல உதாரணங்கள் சிலவற்றை சொல்லுகிறேன். ஆம், இப்ப இவர் இவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அதை கொடுத்து விட்டோம், உங்களுடைய அமைச்சர் கூட சொன்னார், நாங்கள் அதை கொடுத்து விட்டோம், இதை கொடுத்து விட்டோம், அந்த குறியட்டிவான் ஜட்டியை செய்கிறோம். ஆம், நான் வந்த முதல் நாளிலிருந்து சொல்லியிருக்கிறேன், அரசாங்கம் என்ன நல்ல வேலைகள் சொன்னாலும் அது எங்களுடைய இந்த ஸ்ரீதரன் ஐயாவாக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய பின்வரிசையில் இருக்கிற எங்களுடைய தமிழ் மட்டக்களப்பு பாராளுமன்றம், எனக்கு பிரதேசவாதமும் இல்லை, இனவாதமும் இல்லை. நான் இன்று மட்டக்களப்பில் போய் வாக்கு கேட்பனாக இருந்தால் நான் பாராளுமன்றத்துக்கு வருவேன் அடுத்த ஐந்து வருடங்கள்ல. இன்று நான் தெற்குல அத்துருகிரியாவில் போய் பாராளுமன்றத்தை கேட்பனாக இருந்தால் நான் வருவேன். ஆனால் என்னுடைய தமிழன், என்னுடைய சகோதரன் இந்த இந்த பாராளுமன்றத்துக்கு பத்து வருடங்களுக்கு முன்னே கால் வைத்தவனை அவமதிப்பதை பார்த்து கொண்டு நான் இருக்க முடியாது. ரிசாத் பதியுதீன் அவர்கள் கதைத்து விட்டு போயிருந்தார். எனக்கு மிகவும் கவலை என்றால், காலம் காலமாக வெளிநாட்டில் போய் பார்த்தோம் என்றால் நாங்கள் எவ்வாறு நாட்டை முன்னேற்றுவது, எவ்வாறு அந்நிய செலாவணியை கூட்டுவது, எப்படியோ தான் பாராளுமன்றத்தில் கதைப்பார்கள். ஆனால் இங்கே நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிற நீ சிங்களம், நான் தமிழ், நீ முஸ்லீம். ஏனென்றால் ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் நாற்பத்தெட்டுகளில் ஆங்கிலேயர் விட்டு போகும்போது நாங்கள் எடுத்துக்கொண்ட டொபிக் இனவாதம். ஆனால் என்ன ஒரு கவலை என்னென்றால், අද රනිල් මන්ත්‍රීතුමා, රනිල් ජනාධිපතිතුමා ඔයගොල්ලෝ අල්ලගත්තා නේද? මොකද උනේ? ආ අප දුන්නාද? ඒක සුද්දා. ඕගොල්ලන්ට පුළුවන් ද සුමන්දරන්ගේ ගෝලයා ඉන්නවා මෙතන රාසමාණිකම් මිලියන අටසියක් අරන් තියෙනවා. ඔයගොල්ලන්ට පුළුවන් ද අත්අඩංගුවට ගන්න? නෑ නෑ, ඕගොල්ලෝගේ වෙනුවට තමයි එතුමා කතා කරන්නේ.
අධිකරණයේ.